புதுச்சேரி உழவர்கரை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கொசு உற்பத்தி அதிகமாக உள்ளதால் பொதுமக்கள் இரவு நேரத்தில் தூங்க முடியாமல் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இது சம்பந்தமாக உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கொசு மருந்து அடிக்க வேண்டும் என்று நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறைக்கு பல முறை கோரிக்கை வைத்தும் இதை கண்டுகொள்ளவில்லை. இந்நிலையில் உழவர்கரை தொகுதி முழுவதும் கொசுக்களை கட்டுப்படுத்தாத சுகாதாரத்துறை மற்றும் உழவர்கரை நகராட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பூமியான்பேட்டை 4 முனை சந்திப்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் சசிபாலன் தலைமை தாங்க சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் வேதனையை அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தும் வகையில் கொசு வலைக்குள் நின்று கொண்டு நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறையினை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். பொதுமக்களின் இந்த நூதன போராட்டத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
உழவர்கரை நகராட்சியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். கொசு தொல்லை தாங்கல, கொசு தொல்லை தாங்கல. கண்டிக்கிறோம். நகராட்சி ஆணையரை கண்டிக்கிறோம். நகராட்சியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் இது. ஆர்ப்பாட்டம் போச்சுங்க. நகராட்சியே, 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 நகராட்சியே செய்திடு, உங்கள் பொறுப்பை செய்திடு.